Hi friends, welcome to our channel Kuttima Novels. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி அப்படிங்கிற ஒரு இலக்கண டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ அதே மாதிரி இந்த வீடியோவில் பகுப்பதம் பகாப்பதம் அந்த இலக்கண டாப்பிக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஓரெழுத்து ஒரு மொழி வந்து பார்த்துடலாம். ஓரெழுத்து பொருள் தந்தால் அது ஓரெழுத்து ஒரு மொழி. சரியா? இப்போ ஒரே ஒரு மொழி, ஒரே ஒரு எழுத்து இருக்குது அப்படின்னா தீ நெருப்பு நமக்கு தெரியும், அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. அதே மாதிரி வந்து தை அப்படின்னா தைத்தல், வை அப்படின்னா புல்லுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு எழுத்து வந்து ஒரு பொருள் தந்துச்சு அப்படின்னா அது ஓர் எழுத்து ஒரு மொழி. ஸோ நன்னூல் அப்படிங்கிற அந்த இலக்கண நூல், அதாவது நமக்கு வந்து நல்லா தெரியும், ரெண்டு இலக்கண நூல், ஒன்று வந்து தொல்காப்பியம், இன்னொன்று வந்து நன்னூல். சரியா? ஸோ நன்னூல் வந்து இலக்கண நூல், அதில் வந்து அதை வந்து எழுதினவர் வந்து பவனந்தி முனிவர். ஸோ அந்த பவனந்தி முனிவர் வந்து நன்னூலில் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழில் மொத்தம் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன. அப்படி குறிப்பிட்டவர் வந்து பவனந்தி முனிவர். 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் இருக்கின்றன. இந்த 42ல் 40 வந்து நெடில் எழுத்து, 2 வந்து குறில் எழுத்து. ஸோ குறில் எழுத்து வந்து நோ தூ அப்படிங்கிறது குறில் எழுத்து. நோ அப்படின்னா நோயின்னு அர்த்தம், தூ அப்படின்னா ஒன்று அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ நோ தூ அப்படிங்கிறது குறில் எழுத்துக்கள், 40மே நெடில் எழுத்துக்கள். ஸோ அந்த 40 நெடில் எழுத்து, 2 குறில் எழுத்து எல்லாமே பார்க்க போகிறோம். சரியா? ஓர் எழுத்து ஒரு மொழி, மொத்தம் 42 எழுத்துக்கள் வந்து அதுக்குரிய அர்த்தங்கள் வந்து நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். பார்த்துடலாமா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆ அப்படின்னா பசு, ஈ கொடு. ஃபஸ்ட்டு வந்து உயிர் எழுத்துக்கள் பார்க்குறோம். ஆனா பசு, ஈ அப்படின்னா ஈகைன்னு வச்சுக்கோங்க, கொடுக்கறது. ஊ ஊன் இறைச்சி, ஊன் தான் இறைச்சி, ஊன் ஊ அப்படின்னாலும் இறைச்சி தான். ஏ அப்படின்னா அம்பு, அம்பு எய்தல், ஏ வந்து அம்பு. ஐ தலைவன். ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை, ஓ அப்படின்னா மதகு நீர் தாங்கும் பலகை. கா சோலை, காசோலைன்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அது மாதிரி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, காசோலை. கு பூமி, கை ஒழுக்கம். கோ அரசன், கோண அரசன் நமக்கு தெரியும், கோ அரசன். சா இறந்து போ, சாவுனா இறந்து போன்னு அர்த்தம், அதனால சா இறந்து போ. சீ அப்படின்னா இகழ்ச்சி. சே உயர்வு, சோ மதில். தா கொடு, தானம் கொடு அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா தா கொடு. தீ நெருப்பு, தீ வந்து நெருப்பு. தூ வந்து தூய்மை. தே கடவுள். தை தைத்தல். நா நாவு. வி மலர். வை புல். வௌ கவர். நோ நோய். து உன்.
இந்த மிச்சம் வந்து இங்கிட்டு இருக்கு பாருங்க. நீ அப்படின்னா முன்னிலை ஒருமை, நே அப்படின்னா நேசம் அன்பு, நை அப்படின்னா இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே அப்படின்னா மேகம், பைனா இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூனா மூப்பு, மேனா அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யானா அகலம், வா அழைத்தல். இதெல்லாம் வந்து ஓரெழுத்து ஒரு மொழிகள். இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு புக்கில் இருக்கிறது தான் வந்து கேட்பாங்க. இது வந்து 7th standard புக்கில் தான் இருக்குது. ஸோ இது வந்து கேட்குறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. பகுப்பதம். இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது தான் பகுப்பதம். பகுப்பதம்னா ஒரு சொல்லை வந்து பிரிக்கிறது. ஒரு சொல்லை வந்து எப்படி பிரிக்கிறது அப்படின்னா அதுக்கு வந்து முதல் பகுதி வந்து பொருள் தருமா தராதா அப்படிங்கிறத பார்த்து வந்து நம்ம பிரிக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பகுப்பதம் வேலன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம பிரிக்கிறோம். வேல் ப்ளஸ் அன். ஸோ வேல் ப்ளஸ் அன், ல வந்து இல்லு ப்ளஸ் ஆவா பிரியுது, அதான் வேல் ப்ளஸ் அன். இதே இது படித்தான்னு பிரித்தோம்னா படி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன், அது வந்து படித்தான். படி ப்ளஸ் இத்து ப்ளஸ் இத்து ப்ளஸ் ஆன். இது வந்து பிரிக்க முடியும். பிரிக்கப்பட்ட முதல் பகுதி பொருள் தரும். ஸோ ஃபஸ்ட்டு வேல் அப்படிங்கிறது ஒரு பொருள் தருது, படி அப்படிங்கிறது ஒரு பொருள் தருது. ஸோ பிரிக்கப்பட்ட முதல் பகுதி பொருள் தரும். அப்படி பொருள் தந்துச்சுன்னா அது வந்து என்ன அப்படின்னா பகுப்பதம் அப்படின்னு அர்த்தம். ஸோ பிரிக்கப்பட்ட உறுப்புகள், அதில் பிரிக்கப்பட்ட உறுப்புகள் வந்து பகுப்பத உறுப்புகள் அப்படின்னு அர்த்தம். ஸோ பகுப்பத உறுப்புகளில் எத்தனை வகைப்படும்? இப்போ பகுப்பதம் வந்து மொத்தம் 6 வகைப்படும். சரியா? பகுப்பதம் வந்து மொத்தம் 6 வகைப்படும். ஒன்று வந்து பெயர் பகுப்பதம். பெயர் பகுப்பதம் வந்து 6 வகைப்படும். பகுப்பதம்லேயே வந்து சில வகைகள் இருக்கிறது. அந்த வகையில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்க்க போகிறோம் பெயர் பகுப்பதம். அது வந்து 6 வகைப்படும். பொருள் பெயர் பகுப்பதம் வந்து பொன்னன், பொன் ப்ளஸ் அன். இடம் வந்து நாடன், நாடு ப்ளஸ் அன், அதாவது இடப்பெயர் பகுப்பதம். காலப்பெயர் பகுப்பதம் வந்து சித்திரையான், சித்திரை ப்ளஸ் ஆண். சினை, சினை பெயர் பகுப்பதம் கண்ணன், கண் ப்ளஸ் அன். பண்பு பெயர் பகுப்பதம் இனியன், இனிமை ப்ளஸ் அன். தொழில் பெயர் பகுப்பதம் உழவன், உழவு ப்ளஸ் அன். இது எல்லாமே ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து பிரிக்கிற வார்த்தை வந்து மீனிங் கொடுக்கும். அப்படி மீனிங் கொடுத்தாதான் அது வந்து பகுப்பதம். மீனிங் கொடுக்கல அப்படின்னா அது வந்து பகாப்பதம். ஸோ வந்து பொண்ணு, நாடு, சித்திரை, கண்ணு, இனிமை, உழவு இதெல்லாமே வந்து மீனிங் கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பகுப்பதம். ஸோ பகுப்பதத்தில் ஃபஸ்ட்டு பார்ட்டு வந்து பெயர் பகுப்பதம் பார்த்துட்டோம். வினை பகுப்பதம் பார்க்க போகிறோம். ஸோ வினை பகுப்பதம் வந்து பகுப்பதமாக அமையும் வினைச்சொல், அதான் வினை பகுப்பதம். உண்கின்றான் அப்படின்னா எப்படி பிரிக்கிறோம்? உன் ப்ளஸ் கின்று ப்ளஸ் ஆன். ஸோ உன் அப்படிங்கிறது சாப்பிட்றது, அது வந்து மீனிங் கொடுக்குது. ஸோ அதனால அது வந்து வினை பகுப்பதம்.
ஸோ இந்த ரெண்டு டைப் வந்து பார்த்துருக்கோம். இப்போ இந்த மூணுமே வந்து பிரித்த அந்த உறுப்புகள் வந்து பகுப்பத உறுப்புகள்னு சொல்கிறோம். ஸோ பகுப்பத உறுப்புகள் வந்து எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். அது வந்து பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இந்த 6 தான் என்னது பகுப்பத உறுப்புகள். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இதில் பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது இடைநிலை. பகுதி வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு, விகுதி வந்து கடைசி பார்ட்டு. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி, மெய்யெழுத்து. சரியா? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வருவது சந்தி, அது வந்து மெய்யெழுத்தாக இருக்கும். இடைநிலைக்கும் விகாரத்திற்கும் இடையில் வருவது சாரியை. ஓகேவா? இடைநிலைக்கும் விகாரத்துக்கும் இடையில் வருவது சாரியை. ஸோ அப்போ ப, ச, இ, சா, வி இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ப, ச, இ பகுதி, சந்தி, இடைநிலை, சாரியை, விகாரம். இதுதான் வந்து பகுப்பத உறுப்புகள். ஸோ இதை வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னா அந்தணன் பார்க்குறோம். ஸோ அந்தணன் அப்படிங்கிறது வந்து சாரி வந்தனன். வந்தனன் பார்க்குறோம் அப்படின்னா வா வா வந்து குறுகி இருக்கு. ஸோ வா வந்து குறுகி இருக்கு அப்படின்னா வா அப்படிங்கிற அந்த வினைச்சொல் தான் வ அப்படின்னு குறுகி இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வா தான் போடணும். வா அப்படிங்கிறதுக்கு மீனிங் இருக்கு. வா வ ப்ளஸ் இத்து வந்து இந்த ஆனது ப்ளஸ் இத்து ப்ளஸ் அன்னு ப்ளஸ் அன் இப்படி தான் பிரிக்கிறோம். ஸோ பிரிக்கும்போது வா அப்படிங்கிறது பகுதி. ஸோ பகுதி வந்து என்ன அப்படின்னா வ என குறுகி ஒலிப்பது விகாரம். அது வந்து எப்படி குறுகி ஒலிக்கிறது? வான்னு குறுகி ஒலிக்குது, அதனால விகாரம். இத்து வந்து சந்தி, அது வந்து இந்த ஆனது விகாரம். வந்தனன் வந்து இத்து தான் அங்கே வர வேண்டியது, பட் இந்த ஆயிடுச்சு, அதனால அது வந்து விகாரம். இத்து வந்து அடுத்த இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஏற்கனவே வந்துட்டான், அதனால அது வந்து இறந்த கால இடைநிலை. அன் வந்து சாரியை, அன் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. இதில் வந்து விகுதி வந்து நிறையா டைப்ஸ் இருக்குது, அதெல்லாம் தெரிஞ்சால் தான் நம்ம ஈஸியாக எழுத முடியும். அதே மாதிரி இடைநிலையும் நிறையா டைப்ஸ் இருக்குது. இறந்த காலமாக, நிகழ்காலமாக, இல்லை எதிர்காலமானு பார்த்து எழுதணும். ஸோ அதுவும் வந்து வந்து நல்லா பார்த்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம பகாப்பதம் போட போகிறோம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாப்பதம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் தான் பகாப்பதம். பகாப்பதம் 4 வகைப்படும். பெயர் பகாப்பதம், வினை பகாப்பதம், இடை பகாப்பதம், உரி பகாப்பதம். ஸோ பெயர் பகாப்பதம் வந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று இதெல்லாம் வந்து பிரிக்க முடியாது. அதாவது ஃபஸ்ட்டு பிரித்தோம் அப்படின்னா அதுக்கு வந்து மீனிங் இருக்காது. வினை பகாப்பதம் வந்து நட, வா, படி, வாழ். இதுவே வந்து வா, படி அப்படின்னு 2 லெட்டர் தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம எப்படி பிரிக்க முடியும்? பிரித்தோம்னா நட அப்படின்னா நடன்னு தான் பிரிக்கணும், வானா வான்னு தான் பிரிக்கணும். ஸோ அது வந்து என்னது வினை பகாப்பதம். இடை பகாம் வந்து பகாப்பதம் மண், கொல், தில், போல் இதெல்லாம் இடை பகாப்பதம். உரி பகாப்பதம் வந்து சால உரு அப்படின்னு சொல்லுவோம்ல, உரு, தவ, நனி, களி இதெல்லாம் வந்து உரி பகாபதம். ஸோ பகுபத உறுப்பியலாக பிரிக்க முடியாத சொற்கள் பகாபதம். அதில் ஒரு 4 டைப்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓரெழுத்து ஒரு மொழி அதை வந்து நிறையா நல்லா பார்த்துக்கோங்க, அது வந்து கேட்க நிறையா வாய்ப்பு இருக்குது. Thank you friends. Next வீடியோவில் அடுத்த டாபிக் பார்க்கலாம். கீப் சப்போர்ட்டிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.